அம்பத்தூரில் ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காஃபி மற்றும் உணவகத்தின் 64வது கிளை திறப்பு விழா. அம்பத்தூர் MTH சாலையில் ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காஃபி மற்றும் பாரம்பரிய உணவகத்தின் 64வது கிளை இன்று வெகு விமர்சையாக திறக்கப்பட்டது. திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாமுவேல், மண்டல குழு தலைவர் PK மூர்த்தி, சென்னை மாநகராட்சி பொது சுகாதார குழு உறுப்பினர் டாக்டர் சாந்தகுமாரி ஆகியோர் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். ஆலடிப்பட்டியான் உரிமையாளர்களின் குடும்பத்தினர் குத்து விளக்கு ஏற்றி பாரம்பரிய உணவு வகைகள் மற்றும் கருப்பட்டி காஃபியை வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பாக வழங்கி வருவதாக கூறினர். நிறுவனத்தின் புதிய கிளையில் வாகன நிறுத்தம் வசதி மற்றும் கழிவறை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு திறப்பு விழாவில் முதலாவது 100 பேருக்கு இலவசமாக பாரம்பரிய காலை சிற்றுண்டி, கருப்பட்டி டீ மற்றும் காஃபி வழங்கப்பட்டன. வாடிக்கையாளர்கள் சிறுதானிய உணவுகள் சுவையாகவும் தரமானதாகவும் கிடைக்கப்பெறும் என மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
கேமரா கொஞ்சம் பின்னாடிண்ணா. பின்னாடிண்ணா.
அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா. இங்க பாருங்க.
அண்ணா, அண்ணா, ஒரே நிமிஷம்.
அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
உள்ள வச்சு.
அண்ணா, கொஞ்சம், கொஞ்சம்.
ஒரே ஒரு நிமிஷம்ண்ணா.
அண்ணா, கொடுங்கண்ணா, கொடுங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா.
இந்தா இங்கே. இங்கே நிப்பாட்டிடலாமா?
அந்த எல்லோ லைன்ல நிப்பாட்டுவோம்ண்ணா ஆல்ரெடி.
டிவியில் பேசணும்ல. ஏ, என் பக்கத்தில் நின்று நான் மட்டும்.
அந்த அமுதா அலமேல் புடிச்சு நின்னா பாரு, அவட்ட கேளு.
வணக்கம். இன்னைக்கு வந்து நாங்கள் ஆலடிப்பட்டியானோட 64வது கிளை வந்து அம்பத்தூரில் எம்டிஹெச் ரோட்டில் வசந்தன் கோயில் எதிர்க்க ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்களோட கம்பெனிக்கு வந்து மக்கள் வந்து தொடர் ஆதரவுனால எங்களால் வந்து அடுத்தடுத்த கிளைகள் தொடக்க முடியுது. கருப்பட்டி அப்படின்ற ஒரு மாடலை சென்னைக்கு வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தோம். கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி ஸ்வீட்ஸ் எல்லாம். அதோட மக்கள் வந்து அதை வந்து மாற்றத்தை விரும்பி இங்கே வந்து போனால் ஒரு ஆரோக்கியமாக ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை வந்து மக்கள் அந்த எங்களோட வளர்ச்சி காரணம் மக்கள் வந்து நம்ம பாரம்பரியத்தை வந்து அங்கீகரிச்சது தான். இப்போ நாங்கள் வந்து சென்னையில் ஒரு 64வது பிரான்ச் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து இப்போ தீபாவளி வருது. இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆஃபர்ஸ்லாம் வந்து காம்போ பாக்ஸ்லாம் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் என்ன இந்த பிரான்ச்சில் என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்றைக்கி வந்து 50% வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம். எந்த பொருளை வாங்கினாலும் இன்றைக்கி 50% ஆஃபர். ஏன்னா எங்களோட இந்த பாரம்பரிய சுவையை வந்து எல்லா சென்னையில் உள்ள எல்லாரோட ஃபேமிலிக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது எங்களோட கனவாக இருக்குது. இப்போ வந்து எங்களோட கடைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 50,000 வாடிக்கையாளர்கள் வராங்க. இதை வந்து நாங்கள் வந்து ஒரு 5 லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் குறைந்தபட்சம் சர்வீஸ் பண்ணணும், சர்வ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்து அடுத்தடுத்த நோக்கத்தில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இவ்வளோ தூரம் எங்களை வளர்த்து விட்ட எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம். ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காஃபி அம்பத்தூர்ல வசந்த் அண்ட் கோ ஆப்போசிட்ல எம்டிஹெச் ரோட்ல திறந்திருக்காங்க. புதுசா new branch, 64th branch open பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் வேற பிரான்ச்ல சாப்பிட்ருக்கேன், பட்டாபிராம் நிறைய பிரான்ச்ல சாப்பிட்ருக்கேன். இந்த பாரம்பரியான உணவு இங்க கிடைக்குது. இந்த மில்லட் இட்லி கிடைக்குது, மில்லட் தோசை கிடைக்குது, திருநெல்வேலி அல்வா கிடைக்குது, சுத்தமான கருப்பட்டியில செஞ்ச டீ காஃபி நம்மளுக்கு கிடைக்குது. நல்லா டேஸ்டாவும் இருக்கு, நம்ம உடல் நலத்துக்கு நல்லாவும் இருக்கு. நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வந்து திரும்பி திரும்பி சாப்பிடணும் போலதான் தோணுது தவிர நம்மளுக்கு தெகட்டல. நல்லா டேஸ்டாவும் இருக்கு. எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. Thank you. என் பேர் டீனா.
வணக்கம். சென்னை அம்பத்தூரில் ஆலடிப்பட்டியான் 64வது கிளை வந்து இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு திறப்பு விழா நடந்திருக்குது. 64வது கிளை திரு மாரிராஜன் அவர்களை இதை வந்து சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. சென்னை அம்பத்தூரில் 64வது கிளை இன்னைக்கு நல்லா சிறப்பாக இருக்குது. பொதுமக்களுக்கு நல்லா ஏற்ற வகையில் இங்கே போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நல்ல ஒரு இடம் இன்னைக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, மேற்கு சென்னை மாவட்டத்தின் சார்பாக உடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரம்பரிய உணவு எந்த அளவுக்கு வரவேற்பு?
கண்டிப்பாக நம்ம இனிமேல் வந்து பாரம்பரிய உணவுக்கு தான் மாறி ஆகணும். ஏன்னா மற்ற உணவுகள் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு நிறைய மக்களுக்கு நிறைய பிரச்சனை, சிறு வயதிலே குழந்தைகளுக்கு அந்த கொடுத்து நிறைய பிரச்சனை ஆகுது. நம்ம இனிமே வந்து வரும் காலங்களில் பாரம்பரிய உணவுக்கு நம்ம மாறணும். அப்படி மாறும்போது நம்முடைய தலைமுறைகளான விவசாயிகளுக்கு அது இன்னும் நல்ல பலன் அளிக்கும். அதனால் இந்த இது ஃபுல்லாக பனையில தயாரிக்கிறதுனால பனை விவசாயிகளுக்கு இது மென்மேலும் நல்ல வரவேற்பு கொடுக்கும். அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இந்த பாரம்பரிய உணவுக்கு கண்டிப்பாக மாறக்கூடிய சூழல் வந்துடுச்சு. இனிமே அது மாறி தான் ஆகணும். அதனால் இது வரவேற்கக்கூடியது தான். இன்னும் இது போல் பல கிளைகள் இது திறக்கணும், இது மென்மேலும் வளரணும், இது பொதுமக்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். என் பேர் பழனி, MC Palani, மாவட்ட செயலாளர், மேற்கு சென்னை தேமுதிக.